بسم الله الرحمن الرحيم.
கண்ணியம் நிறைந்த இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, வல்ல அல்லாஹ் எந்த மாதங்களை புனித மிகுந்த மாதமாக நமக்கு காட்டி தந்திருக்கிறானோ அந்த புனித மிகுந்த மாதங்களில் ஒன்றான முஹர்ரம் என்ற இந்த மாதத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கிறோம். முஹர்ரம் என்று சொன்னாலேயே நம் அனைவர்களுக்கும் ஞாபகத்துக்கு வருவது ஹுசைன் அவர்கள் கொல்லப்பட்ட அந்த கர்பலா என்று சொல்லப்படுகின்ற அந்த வரலாறு. உலகத்தில் வாழுகின்ற அனைத்து முஸ்லிம்களுக்கும் இந்த சிந்தனை தான் ஏற்படுகிறது. ஆனால் இஸ்லாமிய வரலாற்றை நாம் பார்த்தோம் என்றால், குர்ஆனையும் சுன்னாவையும் நாம் ஆய்வு செய்து பார்த்தோம் என்றால், இந்த கர்பலா வரலாற்றுக்கும் இஸ்லாமிய சிந்தனைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதை விளங்கிக் கொள்ளலாம். ஆனால் மிக மோசமான ஒரு விளைவாக உண்மையான வரலாறு நமக்கு மறைக்கப்பட்டு போலியான ஒரு வரலாறும் அல்லது தெரிந்து கொள்ள தேவையில்லாத ஒரு வரலாறும் தான் நம்முடைய சிந்தனைக்கு மிக மிக அதிகமாக தென்படுகின்ற ஒரு நிலையை ஏற்பட்டிருக்கிறது. கர்பலா வரலாறு என்பது ஒரு muslim அறிந்து வைக்க வேண்டிய கட்டாய கடமைகளில் ஒன்று என்று நாம் நினைக்கிறோமே, அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அந்த வரலாறு கிடையாது. ஒவ்வொரு முஸ்லீமும் அறிந்து கொள்வது மிக அவசியம் என்ற நிலை அதுக்கு கிடையாது. ஆனால் கண்டிப்பாக இன்னொரு வரலாறை ஒரு மனிதன் அறிந்திருக்க வேண்டும். அதுவும் இந்த முஹர்ரம் மாதத்திலே நடந்தேறி இருக்கக்கூடிய அந்த வரலாறை தெரிந்திருக்க வேண்டும். நபிமாருடைய வரலாறு, இறை தூதர்களுடைய வரலாறு, ஏகத்துவத்தை வளர்ப்பதற்காக வேண்டி பாடுபட்ட அந்த வரலாறு, அதிலே பல பாடங்களும் படிப்பனையும் இருக்கக்கூடிய அந்த வரலாறு. ஆனால் அந்த வரலாறுகள் எல்லாம் நம்முடைய சமுதாயத்திலே இருந்து தூக்கி எறியப்பட்டு இப்படியெல்லாம் இந்த மாதத்தில் நடந்திருக்குமா இப்படி எல்லாமா பல இறை தூதர்கள் இந்த மாதத்திலே தியாகம் செய்திருக்கிறார்கள் என்று எண்ணக்கூடிய அந்த நிலையெல்லாம் மாறி இந்த ஹுசைன் அவர்கள் கொல்லப்பட்டார்கள், அவர்கள் பல தியாகங்களை செய்தார்கள், அவர்கள் பேரால் இந்த மாதத்திலே மதிக்கப்பட வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது என்ற அளவிற்கு கர்பலா என்ற அந்த வரலாறு நம்முடைய இஸ்லாமிய வரலாற்றையே மாற்றிவிட்டது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், இந்த முஹர்ரம் மாதத்தில் நோன்பு வைக்க வேண்டுமே, அந்த நோன்பு கூட எப்படி மாற்றப்பட்டு விட்டது என்றால், ஹுசைன் அவர்களுடைய நோன்பு, ஹசன் அவர்களுடைய நோன்பு, இரண்டு நோன்பு வைக்கணுமே முஹர்ரம் மாசத்துல 9, 10, அந்த இரண்டு நோன்புமே எதுக்கு என்றால், ஹுசைன் அவர்களுடைய பேரால் ஒரு நோன்பு, ஹசன் அவர்களுடைய பேரால் இன்னொரு நோன்பு. அந்த அளவுக்கு இந்த சமுதாயத்தில் எதற்காக வேண்டி இந்த நோன்பு வைக்கணுமோ அந்த வரலாறு அப்படியே தலைகீழாக மாற்றப்பட்டு விட்டது. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொல்லி இருக்கிறாங்களா? ஹுசைன் அவங்களுக்காண்டி ஒரு நோன்பு வைங்க, ஹசன் அவங்களுக்காண்டி ஒரு நோன்பு வைங்க என்ற ரீதியில சொல்லி இருக்கிறாங்களா? அப்படி சொல்லவே இல்லை. இன்னும் ஒரு படி மேல போனா ஏகத்துவத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய விதத்துல தனி மனிதனை கடவுளாக ஆக்கக்கூடிய அளவிற்கு இந்த மாதத்துடைய வரலாறுகள் அப்படியே மாற்றப்பட்டு விட்டது. ஹுசைன் அவர்களை கடவுளாக சித்தரிக்கக்கூடிய அளவிற்கு, ஹசன் அவர்களை கடவுளாக சித்தரிக்கக்கூடிய அளவிற்கு இந்த மாதத்தினுடைய தியாக வரலாறுகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த வரலாறு எல்லாம் உண்மையான வரலாறை மாற்றப்பட்டு விட்டது. உண்மையான வரலாறு என்ன? அதுதான் முதல்ல நாம முக்கியத்துவம் கொடுக்கணும். கர்பலாவுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் விட, ஹுசைன் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட, ஹசன் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட உண்மையான வரலாறு என்ன? எந்த வரலாறு இந்த மாதம் நமக்கு பாடமாக அமைகிறது? அதுதான் நம்மளுக்கு தேவை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகிறார்கள். மதீனாவுக்கு வருகின்ற அந்த நேரத்தில் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் ரெண்டு பேருமே நோன்பு வைக்கிறார்கள். நோன்பு வைக்கின்ற பொழுது நபி அவர்கள் கேட்கிறார்கள், எதற்காக இவங்க நோன்பு வைக்கணும்? இவர்கள் நோன்பு வைப்பதற்கு என்ன காரணம்? அந்த யூத கிறிஸ்தவர்கள் சொல்கிறார்கள், இந்த நாளில்தான் எங்களுடைய முன்னோர்கள் இஸ்ரவேலர்கள் அவர்கள் இந்த கொடுமையான அரசனிடம் இருந்து, பிறவுனிடம் இருந்து காப்பாற்றப்பட்டார்கள். மூசா நபியும் காப்பாற்றப்பட்டார்கள். மூசா நபி காப்பாற்றப்பட்டதின் காரணத்தினால் எங்களுடைய முன்னோர்கள் இஸ்ரவேலர்கள் அவர்களும் அந்த கொடுமையான அந்த பிறவுன்ட்ட இருந்து காப்பாற்றப்பட்ட நாள். எனவே அந்த நாளை நாங்கள் போற்றுகின்ற விதமாக அந்த நாளிலே எங்களுடைய முன்னோர்கள் காப்பாற்றப்பட்டார்கள், எனவே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே இந்த நாளிலே அந்த முஹர்ரம் 10ஆம் நாளிலே நாங்கள் நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நஹனு அவுலா பி மூசா மூசா நபிக்கு நாங்கள் மிக தகுதி வாய்ந்தவர்கள், மூசா நபி காப்பாற்றப்பட்டார்கள் என்று சொல்லி இவர்கள் நோன்பு வைக்கிறார்களே, மூசா நபி அல்லாஹ் காப்பாற்றினான், எனவே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லி இவர்கள் நோன்பு வைக்காங்களே, அதை விட அந்த மூசா நபிக்கு மிக நெருக்கமானவர்கள், மூசா நபியுடைய கொள்கைகளை அப்படியே பின்பற்றக்கூடியவர்கள், அவர்கள் சொன்ன அந்த ஏகத்துவ கொள்கையை இன்றைக்கும் நிலைநாட்டக்கூடியவர்கள், அந்த அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்கு மிக மிக கடமைப்பட்டவர்கள் நாங்க தான். எனவே நான் நோன்பு வைப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முஹர்ரம் 10வது அன்றைக்கு நோன்பு வைக்கிறார்கள். நான் வருகின்ற வருடம் உயிரோடு இருப்பேன் என்றால் 9வது அன்னைக்கு நான் நோன்பு வைப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த மாசத்துல நபி அவர்கள் ஒரு வரலாறு ஞாபகப்படுத்துறாங்க. மூசா நபியுடைய வரலாறை அவர்கள் ஞாபகப்படுத்துகிறார்கள். அவர்கள் காப்பாற்றப்பட்ட அந்த வரலாறு யூத கிறிஸ்தவர்கள் அவங்களும் சொல்றாங்க, ஆமா உண்மைதான், ரசூலுல்லாஹ் அந்த வரலாறு உண்மை என்கிறாங்க. ஏன்? குர்ஆன்ல சொல்லப்பட்ட வரலாறுல மூசா நபி எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, ஃபிரௌன்ட்ட எவ்வளவு கடுமையான வேதனைக்கும் தொல்லைக்கும் அவர்கள் ஆளாக்கப்பட்டாங்க, அந்த வரலாறுல அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். மூசா நபியுடைய வரலாறு, ஏகத்துவத்திற்காக வேண்டி பாடுபட்ட அந்த வரலாறு, இந்த கொள்கையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் பட்ட அவர்கள் கஷ்டம். முதல்ல அல்லாஹ் மூசாவை இறை தூதராக தேர்ந்தெடுக்கிறான். திருக்குர்ஆன்ல அல்லாஹ் இதை அடிப்படையாக ஆதாரமாக பல இடங்கள் அல்லாஹ் அப்படியே சொல்லி வருகிறான். மூசா நபியை தூதராக தேர்ந்தெடுத்த உடனே, நீங்க தான் இறை தூதர், நீங்க வந்து கடவுளை நம்ப வேண்டாம், அல்லாஹ் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவன், அதை நீங்க மக்களுக்கு மத்தியில எடுத்து சொல்லணும். ஆனா முதல்ல யார்கிட்ட சொல்லணும் தெரியுமா? ஃபிரௌன்ட்ட போய் சொல்லுங்க. தன்னை கடவுள் என்று சொன்னானே, நான் தான் முதல் கடவுள் என்று அவன் பேசுறானே, அந்த முதல் கடவுளுக்கு தன்னை கடவுள் என்று மக்களுக்கு மத்தியிலே வாழும் கடவுள் என்று பேசுகிறானே, அவன்கிட்ட போய் நீ கடவுள் இல்ல, ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள் என்று நீங்க போய் சொல்லுங்க. வேற யார்ட்டையா சொல்லுங்கன்னா கூட பெரிய பிரச்சனை இல்லை, மக்கள்கிட்ட போற போக்குல சொல்லிட்டு போயிடலாம். ஒரு அரசன்ட்ட போய், அதுவும் தன்னை கடவுள் என்று சொல்லக்கூடிய அவன்கிட்ட போய் நீ கடவுள் இல்லை என்று சொல்வதா இருந்தா எவ்வளவு நெஞ்சு உறுதி வேணும், எவ்வளவு சாமர்த்தியம் வேணும், எவ்வளவு தைரியம் வேணும், போய் சொல்ல முடியுமா? அல்லாஹ் அப்படித்தான் மூசா நபியை கூப்பிட்டு நீ போ, இது ஹபா இலா ஃபிரௌன இன்னஹு தகா, நீங்களும் மூசாவும் ஹாரூன் ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபிரௌன்ட்ட போங்க, அவன் பெரிய அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறான், வரம்பு மீறுகிறான், அழிச்சாட்டியம் பண்றான், தன்னையே கடவுள் என்ற அளவுக்கு உயர்த்தி வைத்திருக்கிறான், தன்னைத்தான் வணங்க வேண்டும் என்று மக்களை மிரட்டி அடிபணிய வைத்திருக்கிறான், அடிமையாகவே மக்களை அவன் நடத்திட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே மூசா நபி அல்லாஹ்ட்ட கேக்குறாங்க, யா அல்லாஹ் நான் எப்படி போக முடியும்?
அவன்கிட்ட போய் எப்படி பேச முடியும்? அவனை பார்த்தாலும் எனக்கு பயமா இருக்குது, அவனை பார்க்க முடியாத, அவ்வளவு பெரிய கொடுமைக்காரனாவில இருக்கிறான் அப்படின்னு சொல்லும் போது அவனை பார்த்து பேசினாலும் என்னுடைய நாக்கு எழாத, எப்படி பேசுறது என்று சொல்லும் போது அல்லாஹ் சொல்றான், நீங்க போங்க, நீங்க போய் கொள்கையை சொல்லுங்க, உங்களை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், நீங்க பேசக்கூடிய பேச்சுக்களை நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன் என்று இரண்டு பேரை சேர்த்து தான் அல்லாஹ் அனுப்புறான். வந்து சொல்றாங்க. முதல்ல சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஃபிரௌனை பார்த்து, அன் அரசில் மானா பனி இஸ்ராயில், இஸ்ரவேலர்களை நீ அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறிய, அவங்களுக்கு விடுதலை தான், அவங்களை எங்களோடு நீ அனுப்பி வை, உனக்காக வேண்டி படைக்கப்பட்ட ஆட்கள் இல்ல, உனக்கு அடிமை சாசனம் செய்வதற்காக வேண்டி அவர்கள் உருவாக்கப்பட்டவர்கள் அல்ல, கொடுமை செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் அவர்களை படைக்கல, அவர்களுக்கு நீ விடுதலை தான் அப்படின்னு அப்படியே ஃபிரௌன்ட்ட வந்து மூசா நபி பேசும்போது பக்கத்துல இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் பார்த்து மூசா நபியை பார்த்து அப்படியே ஒரு மாதிரியா நக்கல் அடிச்சு பேசுறான். பாத்தியா மூசாவை, என்ன இது, உங்களை எல்லாம் அவுத்து விட்டுறணுமா, நான் உங்களை எல்லாம் விடுதலை பண்ணிடணுமா அப்படின்னு மூசா நபியை பத்தி ஃபிரௌன் வந்து கிண்டலாக பேசுறான். உடனே நீ யாரப்பா? ஃபிரௌன் வந்து மூசாட்ட கேட்கிறான், நீ யாரு? அப்ப மூசா நபி சொல்றாங்க, நாங்க வந்து இறைவனால், அகிலத்தாருடைய இறைவனால் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள். அப்படியா? அகிலத்தாருடைய ரட்சகன் என்ன, அது யாரு? அல்ல ஃபிரௌன் கேட்கிறான், அகிலத்தாருடைய ரட்சகன் நீ சொல்றிய அப்படின்னா அது யாரு, அவர் யாரு அப்படின்னு உடனே மூசா நபி அவங்க சொல்றாங்க, அகிலத்தாருடைய ரட்சகன் என்றால் ரப்பு சமாவாத்தி வல்லார்லி ஒமா பைனஹுமா, வானங்கள் பூமி இதை படைச்சான இந்த ரெண்டுக்குமே அவன் தான் ரப்பு, இதுக்கு இந்த ரெண்டுக்கும் இடையில உள்ள அகில உலகத்திற்கும் அவன் தான் ரப்பு. உடனே கூட இருந்த ஆட்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு, உங்களுக்கு அனுப்பப்பட்ட இந்த தூதர் இருக்கிறார, அவன் பைத்தியக்காரன் போல் தெரியுது, உங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர் என்று தன்னை அவர் தானே மூசா நபியும் ஹாரூன் தானே உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கடவுள் நான் இங்க இருக்கும் போது நான் கடவுள் இல்லையா, நான் வந்து உங்களுக்கு இதுவரையும் கடவுளாக காட்சி தருகிறேன், என்னத்தான் நீங்க வணங்கிட்டு இருக்கிறீங்க, வேற ஏதாவது கடவுள்னு உங்களுக்கு உண்டா? அவன் கேட்கிறான், வேற கடவுள் என்று நீங்க எங்கேயா பார்த்திருக்கிறீங்களா? என்னை தவிர வேற கடவுள் என்று இந்த உலகத்துல யாரா பேசியிருக்கிறாங்களா? என்ன கடவுள் என்று நீங்க வணங்குறீங்க, நான் தான் கடவுள் என்று உங்கள்கிட்ட இருக்கிறேன், இவன் இன்னொரு ஆளை கடவுளுங்கிறானே, அப்ப இந்த மூசாவும் இந்த ஹாரூனும் உங்களுக்கு பைத்தியமான ஆட்களாகத்தான் இருக்க முடியும், பைத்தியம் தான் அப்படின்னு சொல்லி அவன் கடுமையாக விமர்சனம் பண்றான். ஆனாலும் மூசா நபி உடலை. அடுத்து என்ன சொல்றாங்க தெரியுமா? ரப்புக்கும் ரப்பு ஆபாயிக்கும், உங்களுக்கும் உங்களுடைய முன்னோர்கள் இருக்கிறாங்களே அவங்களுக்கும் அவன் தான் கடவுளே. அவங்க மூசா நபி சொல்றாங்க, ரப்புல் மஷ்ரிக்கி வல் மக்ரிபி ஒமா பைனஹுமா, வானங்கள் மற்றும் பூமி, கிழக்கு திசை மேற்கு திசை, இதற்கு மத்தியில் உள்ள அத்தனைக்கும் அவன் தான் கடவுள். திரும்ப திரும்ப அல்லாஹ்வே அவங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் அவன் தான் கடவுள். இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், அப்படியா அங்க வந்து வேறு சில மன்னர்கள் இருக்கிறாங்க, பெரிய பெரிய செல்வந்தர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு, என்னப்பா இந்த மூசா என்னமோ கடவுள் கடவுளுங்கிறானே, ஏதோ ஒரு பெரிய ரப்புல் ஆலமீன் அகிலத்தாருடைய ரட்சகன் அப்படின்னா சொல்லிட்டு இருக்கிறானே, அந்த அகிலத்தாருடைய ரட்சகனை நான் பார்க்கணும். ஏதாவது ஒரு பெரிய உயரமான இடத்தை நீ கட்டு, அதற்கு மேல ஏணிய வை, அந்த ஏணில ஏறி மேல ஏறி நான் போய் அந்த ஃபிரௌன் அந்த மூசாவுடைய கடவுள் நான் பார்த்துட்டு வரேன். எவ்வளவு நக்கலா இருக்கும், எவ்வளவு மோசமான வார்த்தையா இருக்கும். இவ்வளவையும் சபைக்கு மத்தியில மூசா நபியை வைத்துக் கொண்டு பல ஆட்களையும் அவர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு ஃபிரௌன் இவ்வளவு கொடுமையா கேட்கிறான். ஆனாலும் மூசா நபி கொஞ்சம் கூட தயங்கல, திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க. ரப்பு தான், அவன் தான் கடவுள், நீ கடவுள் கிடையாது, கடவுளுடைய சக்தி உனக்கு இல்ல, உனக்கு கடவுளா இருப்பதற்கு எந்த அருகதையும் கிடையாது, உன்னை இந்த மக்கள் வணங்கக்கூடாது என்று திரும்ப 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 வணங்குவதற்கு தகுதியானவன் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவன் என்பதை அந்த மக்களுக்கு மத்தியிலையும் ஃபிரௌன்டையும் கடுமையா பேசுறாங்க. கடைசியாக ஒரு வழிக்கு ஃபிரௌன் வருகிறான். வந்து சொல்றான், நீ இறை தூதராப்பா? இறை தூதர் என்றால் அல்லாஹ் தான் உன்னை கடவுளாக அனுப்பி வைத்தார் என்றால் உன்கிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்குதா? உன்கிட்ட ஏதாவது கைவசம் ஏதாவது வச்சிருக்கிறியா அப்படின்னு உடனே, ஆமா இருக்குது, அல்லாஹ் என்ன சும்மா அனுப்பல, ஒரு ஆதாரத்தோடு தான் அல்லாஹ் அனுப்புனா அப்படின்னு சொல்லி கையில இருக்கக்கூடிய கைத்தடிய கீழே போடுறாங்க. அது ஒரு பாம்பாக மாறுது. அதே போன்று தன்னுடைய கையை அப்படி எடுத்து காட்டுறாங்க. அது பயங்கரமா பிரகாசமா ஒளியாக காட்சி தருகிறது. இதையெல்லாம் பார்த்த உடனே மக்களும் இருக்கிறாங்க, அப்படியே மிரட்சியோடி பார்க்கிறாங்க. ஃபிரௌனுக்கும் மூசாவுக்கும் தான் வாதம் நடக்குது, வாத பிரதிவாதம் நடக்குது. மூசா நபி திரும்ப திரும்ப சொல்றாங்க, அவன் கேட்கல. மூசா நபியை நக்கல் அடிக்கிறான், கிண்டல் அடிக்கிறான், மோசமான வார்த்தையில அர்ச்சிக்கிறான், மிக கடுமையான வார்த்தையெல்லாம் பேசுறான். அவன் சொன்ன இன்னொரு வார்த்தை என்ன தெரியுமா? என்ன மூசாவே, நீ ஏன் ஊட்டம் வாழ்ந்த தெரியுமா? ஏன் சோத்தை தின்ன தெரியுமா? என்னுடைய குடும்பத்துல, என்னுடைய வீட்டுல, என்னுடைய சம்பாத்தியத்துல இருந்தவன் அதெல்லாம் உனக்கு தெரியுமா? உனக்கு நான் எதையெல்லாம் செஞ்சேன்னு உனக்கு தெரியுமா? என் வீட்டுல சின்ன பிள்ளையில இருந்து உன்னை நான் வளர்த்திருக்கிறேன், உன்னை வாலிபமா ஆக்கி இருக்கிறேன். இப்படி எல்லாம் இருந்த உனக்கு இவ்வளவு பெரிய துணிச்சலா, என்னடா இது அப்படியெல்லாம் கேட்கிறான் ஃபிரௌன். ஆனாலும் எதுக்குமே அவங்க அசைஞ்சு கொடுக்கல. இப்படி எல்லாம் ஃபிரௌன் கேட்கும் போது அதுக்கும் பதில் கொடுக்கறாங்க. என்ன, நீ செஞ்ச எனக்கு செஞ்ச நன்மையெல்லாம் சொல்லி காட்டி சொல்லி காட்டி இந்த மக்களை இன்னும் அடிமையாக்கலாம் நீ நினைக்கிறியா? அதெல்லாம் முடியாது. நீ சில நன்மைகளை எனக்கு செஞ்சிருக்கலாம், ஆனாலும் ஒரு காலத்திலையும் அல்லாதான் நீ, கடவுள் தான் நீ என்பதை என்னால ஒத்துக்கொள்ள முடியாது. நீ கடவுளே கிடையாது, அல்லாஹ் என்பவன் ரப்புல் ஆலமீன். அவ்வளவு தெளிவாக அவ்வளவு ஆணித்தரமா அவன் பேசுறாங்க. கடைசியாக மக்கள் எல்லாம் வாத பிரதிவாதத்தை பார்த்துட்டு ஒரு மாதிரியா நிக்கிறாங்க. அப்படி ஒரு மாதிரி நிக்கத்தானே செய்வாங்க. ஆனாலும் இந்த நேரத்துல மூசா நபி தன்னுடைய அந்த அத்தாட்சிகளை அல்லாஹ் கொடுத்த அந்த சான்றுகளை போட்ட உடனே மக்கள் எல்லாம் அப்படி பாக்குறாங்க.
TNTJ video விஷனின் புதிய வெளியீடு.
வழிகட்ட கொள்கைகள், வஹி அல்லாதவற்றை பின்பற்றலாமா, இமாம்களை பின்பற்றலாமா, சஹாபாக்களை பின்பற்றலாமா, இஜ்மா கியாஸ் மார்க்க ஆதாரமாகுமா, இது போன்ற முக்கிய தலைப்புகளில் பிரச்சாரர்களுக்கான ஒரு மாத பயிற்சி வகுப்பில் சகோதரர் pj அவர்கள் நடத்திய வழிகெட்ட கொள்கைகள் என்ற தலைப்பிலான உரையின் முழு தொகுப்பு 3 DVD, விலை ரூபாய் 90 மட்டுமே, கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் TNTJ video vision, எண் 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1. செல் 9500168989.
ஃபிரௌன் அப்படியே நிக்கிறான். பார்த்து நின்ன உடனே உடனே டப்புன்னு ஒரு பல்டி. இது யாரு தெரியுதா? இவன் ஆள் சூனியக்காரரு. ஏன் டைம் சில சூனியக்காரர்கள் இருக்கிறாங்க. மூசாவும் சூனியக்காரரு. அவர் ஏதாவது மந்திரம் செஞ்சு ஏதாவது உங்களை ஏமாத்த பாக்குறாரு. ஏன் டைம் சில சூனியக்காரர் இருக்கிறாங்க. வேணா கூட்டுவா, எல்லாத்தையும் கூட்டுவோம், இவரையும் வைப்போம், ஏன் மந்திரவாதிகளையும் கூட்டு வந்து ஒரு போட்டியை நடத்துவோம். அதுல யார் வெல்வான்னு பார்ப்போம். வெல்வான்னு பாக்குற மாத்திரம் இல்ல, இவரை தோற்கடித்து விட்டால், இந்த மூசாவுடைய அந்த சூனியத்தை தோற்கடித்து விட்டால் நீங்க என் பேச்ச கேட்பீங்களா? மக்கள்கிட்ட கேட்கிற ஃபிரௌனு, நீங்க என்ன கடவுளா ஏத்துக்கிடுவீங்களா அப்படிங்கிறான். சரி அப்படிங்கிறாங்க. உடனே ஒரு குறிப்பிட்ட நாள்ல குறிப்பிட்ட நேரத்துல எல்லா ஊர்ல இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் அத்தனை சூனியக்காரனையும் ஃபிரௌன் கொண்டு வாரான். மூசா நபியும் வாராங்க. மூசா நபியும் சூனியக்காரர்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அப்பதான் போட்டி நடக்குது. உடனே மூசா நபி சொல்றாங்க, உங்கள்கிட்ட என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் கீழே போடுங்க. அவன் போட்டதெல்லாம் கயிறு என்பது பாம்பு மாறி போகுது. ஒவ்வொன்னா ஒவ்வொரு வித்தையும் காட்டுதான். உடனே மூசா நபி போடுறாங்க, தன்னுடைய கைத்தடியை போடுறாங்க. அது பெரிய பாம்பா மாறுது. பாம்பா மாறுனது இல்ல, இதை தாண்டி அது இன்னொரு பெரிய சாகசத்தையும் செய்கிறது. அவர்கள் எதையெல்லாம் வித்தை காட்டினார்களோ அத்தனையும் மூசா நபி கொண்டு வந்த அந்த அவர்கள் போட்ட அந்த கைத்தடி பாம்பா மாறிச்ச அது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே விழுங்குது. பாக்குறாங்க, சூனியக்காரன் யார் என்றால் வித்த காட்டக்கூடிய யார் என்பது அவங்களுக்கு தெரியுமா இல்லையா? மூசா நபி வித்த காட்டல, அவர்கள் உண்மையிலேயே அவங்க கைத்தடி தான் போட்டுதாங்க. போட்ட உடனே அல்லாஹ் அந்த கைத்தடியை உண்மையான பாம்பாக மாற்றுகிறான். சூனியக்காரர்களுக்கு தெரியும், வித்த காட்டக்கூடியவன் தெரியும். ஏன் நாம மேஜை காட்டுதோம், அவர் உண்மையிலே காட்டுகிறார், அவர் உண்மையே காட்டுகிறார். நாம தீ மாதிரி ஒரு பொருளை காட்டலாம், ஆனா அவர் உண்மையிலே தீயை காட்டுகிறார். நம்ம பாம்பு மாதிரி ஒன்ன காட்டலாம், ஆனா அவர் உண்மையிலேயே பாம்பா காட்டுகிறார். யாருக்கு தெரியும்? பாம்பின் கால் பாம்பறியும் சொல்லுவோமா இல்லையா? அதே மாதிரி அவங்களுக்கு தெரியுமா இல்லையா? இது மேஜிக் அல்ல, இது உண்மையிலேயே இது கண்கட்டி வித்த அல்ல, இவர் உண்மையிலேயே நடத்தி காட்டுகிறார், நாம வித்த காட்டுறோம் அப்படின்னு புரிஞ்ச உடனே இவ்வளவும் நடக்குது. மூசா நபி ஜெயிச்சு நிக்கிறாங்க, ஃபிரௌனும் அவனுடைய படையும் தோத்து நிற்கிறது. சபை அத்தனை பேருமே பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். உடனே அந்த சூனியக்காரர்கள், அதாவது கண்கட்டி வித்து காட்ட வந்த அவர்கள் உடனே சொல்லிட்டாங்க, நாங்க இந்த மூசா அல்லது ஹாரூன் இவருடைய ரப்பை நாங்க ஏத்துக்கிறோம். அப்பதான் ஃபிரௌனுக்கு கடுமையா கோவம் வருது. என்ன, நான் உங்களுக்கு அனுமதி தருவதற்கு முன்னால் நீங்க அந்த கடவுளை ஏத்துக்கிடுவீங்களா? மூசானுடைய வழிக்கு நீங்க போயிருவீங்களா? அப்பதான் மிரட்டல் விடுகிறான். என்ன மிரட்டல்? நீங்க ஒரு சமயம் அங்க போயிட்டீங்கன்னா என்னுடைய அனுமதி இல்லாம, என்னுடைய நிலையை கேட்காம நீங்க மூசா நபியுடைய கூட்டத்துல நீங்க சேர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மார்கால் மார்கை நான் வாங்குவேன், உங்களுடைய கையை வெட்டுவேன், காலை வெட்டுவேன் அப்படிங்கிறான். ஃபிரௌன் சொன்னா நடத்தி காட்டுவதற்கு தகுதி படைத்தவன், அவனால் நடத்தி காட்ட முடியும். ஏன்னா அவன் தான் மன்னன், அவன் தான் நீதிபதி, அவன் தான் போலீஸ், அவன் தான் ராணுவம், அவன் நினைச்சா எதையும் செய்ய முடியும். இருந்தாலும் இவங்க யாரு, அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த மக்கள் உடனே சொல்றாங்க, லா லைன், ஒண்ணுமே கிடையாது, நீ என்னனாலும் பண்ணிக்க, உன்னுடைய பேச்சை நாங்கள் பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டோம், நாங்கள் ஈமான் கொண்டது ஈமான் கொண்டதுதான். ஏன்? இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன், எங்களுடைய ரப்பிடத்துல நாங்க போறோம். ரப்பு ரஹ்மான் அவன் ஒருத்தன் தான். இதுவரை நாங்க ஏமாத்திக்கிட்டு இருந்தோம், இப்ப உண்மை எதுன்னு தெரியுது. நீ கடவுள் என்று உன்னை நீ நான் சொல்லிக் கொண்ட, நீ கடவுள் கிடையாது, கடவுள் என்றால் மூசாவுடைய ரப்பு தான் கடவுள் அப்படின்னு சொல்லி மூசா நபியை ஏற்றுக்கொண்டார்கள். மூசா நபியுடைய ரப்பை ரப்பாக, அல்லாஹ்வை கடவுளாக அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னு வரலாறு வருது. சும்மா விடுவான் மூசா நபியோ மூசா நபியுடைய அந்த சமுதாயமோ இந்த மண்ணுல நான் வாழ விட மாட்டேன், அவங்கள அழிப்பேன், அவங்கள ஒழிப்பேன். ஏன்? அவங்க அற்பமானவர்கள், சொற்பமானவர்கள், மிக குறைவானவர்கள், அவர்களை ஒழிப்பேன் அப்படிங்கிறான். அதே மாதிரி அவர்களை ஒழிப்பதற்கு என்னென்ன திட்டம் உண்டோ அத்தனை திட்டத்தை வகுக்கிறான். அந்த சமுதாயத்தை, மூசா நபியை ஏற்றுக்கொண்ட அந்த குறைந்த அந்த சமுதாயத்தை ஃபிரௌனும் அவனுடைய படையும் துரத்துறாங்க. துரத்தக்கூடிய அந்த காட்சியை அவங்க நேரடியாக பார்க்கிறாங்க. ஒரு நேரத்துல மூசா நபி தன்னுடைய ஆட்களை கூட்டிட்டு ஊரை விட்டு ஓடி வருகின்ற அந்த நேரத்துல அதையும் தெரிஞ்சு ஃபிரௌனுடைய படை அவங்களை துரத்திட்டே வராங்க. ரெண்டு படையும் சந்திக்குது. இவங்க படையே கிடையாது, பயந்துகிட்டு தான் ஓடுதாங்க. மூசா நபியும் அவங்களுடைய சமுதாயத்தவர்களும் பயந்துகிட்டு ஓடுறாங்க. அவன் படை திரட்டிக்கிட்டு ஓடி வாரான். ரெண்டு பேருமே சந்திக்கக்கூடிய அந்த நேரத்துல தான் மூசா நபியை ஏற்றுக்கொண்ட அந்த முஸ்லிம்கள், ஏகத்துவாதிகள் மூசா நபிட்ட கேட்கிறாங்க, மூசாவே வசமா மாட்டிக்கிட்டோம், பின்னால படை, முன்னால கடல், பின்னால இவன் ஃபிரௌனுடைய படை இருக்குது, அவன் சாவடிப்பான், அவன்கிட்ட மாட்டினா நம்மளை சின்ன பின்னமா சிதறடிச்சிருவான், முன்னால தண்ணியில விழுந்தா மூழ்கடிச்சு சாவும், என்ன செய்யா? அப்பதான் இறை தூதர் மூசா நபி அவர்கள் அற்புதமான ஒரு வார்த்தையை அவங்க சொல்றாங்க.
அதாவது அல்லாஹ் ரஹ்மானை நான் நம்பி இருக்கிறோம். இன்ன ரப்பி சயஹ்தீன், என்னுடைய ரப்பு இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் வந்து சொல்கிறான், மூசாவே உன்னுடைய கையில இருக்கக்கூடிய அந்த தடியை எடுத்து இந்த கடல்ல நீ அடி, அந்த கடல் ரெண்டா பிளக்கும், அதுல ஓடி நீங்க தப்பித்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி மூசா நபி கடல்ல அடிக்கிறாங்க, அந்த கடல் அப்படியே ரெண்டாக பிளக்கிறது. ரெண்டு சைடுல ரெண்டு மலை போல அந்த தண்ணி அப்படியே நிற்கிறது. மூசா நபியும் அவருடைய படையும் அதுல கடந்து அவங்க தங்களை காப்பாற்றிக் கொள்றாங்க. வழி இருக்குதுன்னு சொல்லி ஃபிரௌனுடைய படை ஓடி வருகிறது. இருந்த அந்த பிளந்த அந்த தண்ணீர் மீண்டும் அவர்களை மூழ்கடிக்கிறது. யார? ஃபிரௌனுடைய படையை மூழ்கடிக்கிறது. இந்த அடிப்படையில் தான் மூசா நபி அவங்களுடைய சமுதாயத்தவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். முஹர்ரம் என்றால் இந்த வரலாறுல யாபத்துக்கு வரணும்? இந்த வரலாறு யாபத்துக்கு வருதா? ஏகத்துவத்திற்காண்டி பாடுபட்டாருங்களே, ஃபிரௌன்ட்ட ஏகத்துவத்தை எடுத்து சொன்னாங்களே, நீ கடவுள் இல்லை என்று நேருக்கு நேராக நெஞ்ச நிமிர்த்தி போல்ட்டாக பேசினாங்களே, இந்த வரலாறு யாபத்துக்கு வருதா? ஃபிரௌனு அவன் வந்து ஒரு சபையை கூட்டி ஒரு போட்டியை நடத்தி அதுல தோற்கடிக்கப்பட்டான. தோற்கடிக்கப்படுகின்ற அந்த நேரத்தில் ஃபிரௌன் கூட்டி வந்த அந்த ஆட்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஃபிரௌனை எதிர்த்தார்களே, நீ என்னனாலும் பண்ணிக்க, என் காலை வெட்டு, கையை வெட்டு, என் உயிரை எடு, ஆனால் அல்லாஹ்வுடைய அந்த மார்க்கத்தில் இருந்து ஒரு பிசுறு கூட நான் விலக மாட்டேன். என்னுடைய ஈமான நீ எப்படினா நீ சோதிச்சு பாரு, ஈமான்ல இருந்து கொஞ்சம் கூட நான் பின்வாங்க மாட்டேன் என்று கடுமையாக பேசினார்களே, ஏகத்துவத்துக்கு உரமிட்டார்களே. அது இன்னைக்கு இந்த வரலாறு நம்மளுக்கு வருதா? இந்த வரலாறு ஏகத்துவ வரலாறு அப்படியே தொலைக்கப்பட்டு காணாக்கப்பட்டு நம்முடைய சமுதாயத்தினுடைய உள்ளத்துல இருந்து அப்படியே தூக்கி எறியப்பட்டு ஹுசைன் அவருடைய வரலாறு. இதை தெரிஞ்சா ஈமானுடைய வரலாறு நமக்கு ஈமான் கூடும், அதிகரிக்கும். ஹுசைனுடைய வரலாறு என்ன? அவங்களுடைய வரலாறு தெரிஞ்சதுனால என்ன, தெரியாம இருந்ததுனால என்ன? அல்லாஹ் மூசா நபியுடைய வரலாறு உனக்கு தெரியுமா என்று அல்லாஹ் கேட்பான். ஹுசைனுடைய வரலாறு தெரியும் என்று உங்கள்ட்ட கேள்வி உண்டா? ஹுசைனுடைய வரலாறு என்று தெரியலன்னா அல்லாஹ் நரகத்துல போட்டுருவானா? மூசா நபியுடைய வரலாறு தெரியணுமே, இறை தூதர்களை நாம நம்பணுமே. ஈமான்ல ஒண்ணுல ஈமான் கொள்ளும் போது இறை தூதர்களை நம்பிக்கை வைத்திருக்கணுமே, அவங்களுடைய வரலாறு தெரிஞ்சு வைத்திருக்கணுமே. ஹுசைனுடைய வரலாறு தெரியலன்னா ஒண்ணும் கிடையாது, எதுவுமே இல்ல. அல்லாஹ்வுடைய தூதருடைய பேரன் அவ்வளவுதான். நபி அவர்கள் மிக மிக பிரியப்பட்ட ஒரு பேரன் அவ்வளவுதான். அவர் ஒரு நபி தோழர் அவ்வளவுதான். எல்லா நபி தோழர்களையும் எப்படி மதிப்போமோ அதே மாதிரி மதிக்க வேண்டும், அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு ஷியாக்கள் இந்த மூசா நபியுடைய ஏகத்துவ வரலாறு அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு இந்த ஹுசைனுடைய வரலாறை கொண்டு வந்து அவருக்காக வேண்டி பஞ்சாவான், அவருக்காக வேண்டி குளக்கட்ட பாத்தியாவான், அவருக்காக வேண்டி இவ்வளவு இன்னைக்கு போருக்கு போறாங்களாம். எங்கப்பா போருக்கு போற, என்ன நீ செய்யற, அது என்ன பஞ்சா, இது யாரு காட்டி தந்த வரலாறு? கர்பலா யுத்தத்தை அப்படியே வரலாற்றில் அப்படியே செய்து காட்டுதாங்களாம். ஏன் மூசா நபி செய்து காட்டின இந்த வரலாறை நீ உண்மைப்படுத்திப்பார், இந்த வரலாறை அப்படியே நாடகமா நீ நடிச்சு காட்டிப்பார், அது இந்த மக்களுக்கு பயனாக இருக்கும். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு இவ பஞ்சா எடுக்கிறதும் அதற்காக வேண்டி தன்னை வருத்தி கொள்வதும் மேல அடித்துக் கொள்வதும் நம்ம நாமே சட்டையை கிழித்துக் கொள்வதும் ரசூலா நேருக்கு நேரா கண்டிச்சதில்லை. ரசூலா அப்படிலாம் சொல்றாங்க, லைச மின்னா, நம்மை சார்ந்தவன் இல்ல, நம்மாலே கிடையாது. யாரு வந்து தன்னுடைய நெஞ்சிலை குத்தி கிழிக்கிறானோ, தன்னுடைய நெஞ்சில அடித்துக் கொண்டு அழுகிறானோ, சட்டையை கிழித்துக் கொள்கிறானோ, ஜாகிலியாவுடைய முட்டாள்தனமான அந்த பேச்சுக்களை பேசி எவன் ஒப்பாரி வைத்து அழுகிறானோ அவன் நம்மை சார்ந்தவன் அல்ல என்று நபி அவர்கள் சொன்னாங்களே. அதுதானே இவன் கர்பலா என்ற அடிப்படையில, முஹர்ரம் பண்டிகை என்ற அடிப்படையில இவ்வளவு இஸ்லாத்துக்கு மாற்றமான காரியத்தானே செய்யறான். இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லாத ஒன்று. மூசா நபியுடைய வரலாறு நீங்க சொல்லி சொல்லி பாருங்க, இந்த முசீபத்து ஒளியும், இந்த கர்பலா ஒளியும், இந்த பஞ்சா ஒளியும். நெஞ்சில அடித்துக்கிட்டு சாவக்கூடிய, தன்னை தானே இழிவுபடுத்தக்கூடிய கேவலமான இந்த மோசமான செயல்பாடுகள் சமுதாயத்திலிருந்து ஒளியும். அதனால கர்பலா வரலாறு தூக்கி எறிஞ்சிட்டு மூசா நபியுடைய வரலாறு, இந்த ஃபிரௌனுடைய கொடுமை, காப்பாற்றப்பட்ட அந்த வரலாறு, இதை நாம தெரிந்து கொள்ளணும், மக்களுக்கு மத்தியில சொல்லணும். வல்ல அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر، الله أكبر.